செந்தில் வீட்டில் வந்து மீனாவை தனியாக கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. இதனால் வீட்டில் சில சலசலப்புகள் வரத்தான் செய்தும். மீனாவுக்கு இதில் விருப்பம் இல்லைன்றதை பாண்டியன் புரிஞ்சுக்கிட்டாலும், ஆனால் வீட்டில் கோமதி மீனா கிட்ட கோவப்படுறாங்க. செந்தில் இல்லாத நேரத்தில் மீனா கிட்ட எங்கள் கோமதி கேட்குறாங்க, ஏண்டி நீ தான் ஏதாவது சொன்னியாடி அவங்ககிட்ட தனியால் போகணும் அப்படின்னு சொல்லி கேட்க, என்னத்த என்னைய பற்றி உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் போய் என்கிட்ட இப்படி கேட்குறதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் உங்கள் எல்லார் கூடயும் இருக்கணும்னு தானே ஆசைப்பட்றேன். வீட்டில் எப்போதும் நான் அம்மா அப்பான்னு இவங்க கூட மட்டுமே தான் இருந்துட்டேன். இப்போ உங்கள் எல்லார் கூடயும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் போய் என்கிட்ட இப்படி கேட்குறீங்கன்னு சொல்லும்போது, என்னத்த உங்களுக்கு மீனாத்தை அக்காவை பற்றி தெரியாதான்னு சொல்லி ராஜியும் பிரச்சனை பண்ண உடனே சுகன்யா சொல்கிறாங்க, இப்படித்தான் மனசுக்குள்ளே ஒன்றும் வெளியில் ஒன்றுமா நடிப்பாங்க. ஏ மீனா நீயும் அப்படித்தானேன்னு சொல்லி இங்கே உடனே சுகன்யா சொல்லும்போது, என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்னு தேவையில்லாமல் இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறீங்க. முதல்ல எங்கள் விஷயத்தில் நீங்கள் எதுக்கு தலையிடுறீங்க? எங்கள் விஷயத்தில் என்ன முடிவெடுக்கிறதுன்னு எனக்கும் அவருக்கும் தெரியும். நீங்கள் இதை பற்றி பேசாதீங்கன்னு கோவமாக பேசிட்டாங்க. இந்த போக பார்த்தீங்களா தாச்சின்னு சொல்லும்போது இங்கே உடனே ராஜி தான் வந்துட்டு பிரச்சனையும் பண்ணுறாங்க எங்கள் சுகன்யா கிட்ட. நீங்கள் எதுக்கு மீனாக்கா இப்படி பேசுகிறீங்க? அவங்க அவங்க லைஃப்பில் என்ன முடிவெடுக்கிறதுன்றதை அவங்க பார்த்துப்பாங்க. அவங்க மனசில் இதுதான் இருக்குது இதுதான் இல்லைன்றதை நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ராஜி திட்டிட்டு போக எங்கள் கோமதி குழப்பத்தோட உட்காந்துருக்காங்க. அக்கா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாரும் இப்படி தான் பேசுவாங்கன்னு சொல்லும்போது, பாத்தியா ராஜி இந்த மாதிரி பேச்செல்லாம் வரும்னு எனக்கு முன்னவே தெரியும். அதுக்காக தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன், இந்த குடும்பத்தை விட்டு அவரை நான் தான் பிரித்து கூட்டிகிட்டு போகிறதா இவங்க மட்டும் இல்லை, வெளியில இன்னும் 4 பேர் அதை தான் பேசுவாங்க. ஆனால் அதை எதையுமே இங்கே அவர் புரிஞ்சுக்கவே மாட்டார். அவருக்கு இந்த வீட்டை விட்டு போகணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல, அக்கா கொஞ்சம் விடுங்கக்கா, எதுவாக இருந்தாலும் சரி பண்ணிடலாம்க்கா அப்படின்னு எங்கள் ராஜி சொல்லிட்டு இருக்காங்க. மீனா இங்கே தன்னுடைய ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. குவார்டர்ஸ் எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்காக தான் ஆஃபீஸ் போகிறாங்க. ஆஃபீஸ் போயிட்டு அங்கே மேலதிகாரியை பார்க்க வெயிட் பண்ணி அதுக்கு பிறகு அவங்கள பார்க்கலான்னு போகிறாங்க. சார் அது வந்து நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் சார் அப்படின்னு சொல்ல, என்னம்மா அப்படின்னு அவரும் கேட்க, இல்லை சார் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஒரு குவார்டர்ஸ் கொடுத்துருக்கீங்களே அது எனக்கு வேணாம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா என்னாச்சுமா மீனா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை சார் அதனால் பிரச்சனை தான் வரும், எனக்கு நல்லாவே தெரியுது, இதனால் எனக்கு பிரச்சனையும் வேண்டாம், எங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருந்தால் போதும், நான் அந்த குவார்டர்ஸ்க்கு போக போகிறதில்ல, தயவு செஞ்சு அதை வேறு யாருக்காவது ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள் சார், அவங்களாவது அங்கே போய் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல, இல்லை மீனா அதை வேறு யாருக்கும் கொடுக்கவும் முடியாதே அப்படின்னு சொல்ல, ஏன் என்னாச்சு அப்படின்னு எங்கள் மீனா கேட்குறாங்க. அது ஒன்றும் ஆஃபீஸ்லேருந்து கொடுத்த குவார்டர்ஸ் கிடையாது மீனா, உங்கள் அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து உனக்காக தனியாக ஏற்பாடு பண்ண வீடு. உங்கள் அப்பாவே எனக்கு ரொம்ப பல வருஷமாக தெரியும், அவர் என்கிட்ட ஒரு உதவின்னு கேட்டார். என் பொண்ணு அந்த வீட்டிலேருந்து கஷ்டப்படுறதை பார்க்க முடியல, அவளுக்குன்னு ஒரு தனி வீடு வேணும், அதை நானாக கொடுத்தா மாப்பிள்ளையோ என் பொண்ணோ ஏற்றுக்க மாட்டாங்க, அதுவே ஆஃபீஸ்லேருந்து கொடுத்த மாதிரி இருந்தால் அவங்க 2 பேரும் ஏற்றுப்பாங்க, அதுக்காக தாம்மா நானும் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவுக்கு விஷயம் தெரிஞ்சு ரொம்ப கோவப்படுறாங்க. நீயே வேணான்னு சொல்லிட்டேன், நான் இதுக்கப்புறம் என்னம்மா சொல்ல முடியும் அப்படின்னு அவரை சொல்ல, it's okay sir அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வெளியே வராங்க.
வெளியே வந்த மீனாவுக்கு பயங்கர கோவம். நேராக வீட்டுக்கு தான் போகிறாங்க, தன்னுடைய வீட்டுக்கு. என்னாச்சுடி, ஏன் ஒரு மாதிரி இருக்க, திரும்பவும் செந்தில் தனியாக போகணும் அப்படி இப்படின்னு வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ணானான்னு உடனே கோமதி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே நேராக வீட்டுக்கு வராங்க செந்திலும். செந்தில் வந்த உடனே மீனாவை பார்த்து, என்ன மீனா, நாம எனக்கு குவார்ட்டர்ஸ் போகிறதா இருந்துச்சு, நம்ம கிளம்பலாமான்னு சொல்லி கேட்க, எங்கே கிளம்பணும் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. என்ன மீனா, திரும்ப திரும்ப உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருக்கணுமா, தயவு செஞ்சு என்னை டென்ஷன் பண்ணாமல் நீ என் கூட கிளம்பி வந்துரு அப்படின்னு சொல்ல, உடனே அதுக்கு மீனாவும் இங்கே சிரிச்சுக்கிட்டே செந்தில பார்க்குறாங்க. என்ன நான் சொல்லிகிட்டே இருக்கேன், நீ சிரிச்சுட்டே இருக்கேன்னு சொல்ல, அப்போ தான் எல்லாருமே வராங்க. என்ன மீனா, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க போலேன்னு இங்கே ஜாடமாடையா அங்கே நின்றுகிட்டு இருக்க சுகன்யா கேட்க, சுகன்யா கொஞ்சம் அமைதியாக இருன்னு பழனி சுகன்யாவை வாயை மூட வைக்கிறாங்க. உடனே அதுக்கு மீனா சொல்கிறாங்க, இருக்கட்டும் சித்தப்பா, பேசட்டும், பேசிட்டு போகட்டும்னு எவ்வளோ நேரம் இதை பற்றி பேச போகிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் என்னை பற்றி பேசி சந்தோஷப்பட்டுக்கட்டுமேன்னு சொல்ல, என்ன இவ இப்படி பேசுகிறாளேன்னு ஆச்சரியத்தோடு அங்கே சுகன்யா பார்த்துட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, கிளம்பலான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு கொடுத்த குவார்ட்டர்ஸை வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஏய் விளையாடாத அப்படின்னு உடனே செந்தில் சொல்ல, நான் எதுக்குங்க உங்ககிட்ட விளையாட போகிறேன், உங்ககிட்ட விளையாடுறதுனால எனக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு மீனா சொல்ல, என்ன சொல்ற நீ அப்படின்னு அதிர்ந்தியோடு பார்க்குறாங்க. ஏமா குவார்ட்டர்ஸ் எதுவும் வேணான்னு திருப்பி கொடுத்துட்டியான்னு சொல்ல, அதை பார்த்து பேசலான் தான் அத்தை, இன்னைக்கு நான் என்னுடைய ஆஃபீஸில் வெயிட் பண்ணி அந்த மேலதிகாரியை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்ல, அப்போ நீ தான் இந்த குவார்ட்டர்ஸ் வேண்டான்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்ட அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே அதுக்கு செந்தில் கேட்குறாங்க. மீனா சொல்கிறாங்க, அதை சொல்கிறதுக்காக தான் நானும் போனேன், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க என்ன நடந்துச்சுன்னு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அது ஒன்றும் ஆஃபீஸில் எனக்காக கொடுத்த குவார்ட்டர்ஸ் கிடையாது, உங்களையும் என்னையும் இந்த வீட்டை விட்டு தனியாக அனுப்பணும்னு எங்கள் அப்பா போட்ட பிளான் அது அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன சொல்கிற நீ அப்படின்னு உடனே அதிர்ந்து போய் அங்கே செந்தில் கேட்க, ஆமாம் இந்த வீட்டில் நான் இருந்து கஷ்டப்படுறேனா, அது அவருக்கு பார்க்கும்போது அவருக்கு அப்படி தோணிருக்கு, அதனால தான் இந்த வீட்டில் நம்ம இருந்து கஷ்டப்பட வேண்டான்றதுக்காக உங்களையும் என்னையும் தனியாக அனுப்பணுன்றதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்காரு. அவரே நேரடியாக வந்து கொடுத்தா நாங்கள் அதை ஏற்றுக்கிட்டு போக மாட்டோம்ல அத்தை, அதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்காரு. அதான் நானே அங்கே மேலதிகாரிகிட்ட சொல்லி எனக்கு அப்பெல்லாம் எதுவுமே வேண்டான்னு நான் அவங்கக்கிட்டே சொல்லிட்டு வந்துட்டேன், குவார்ட்டர்ஸ்லாம் ஒன்றும் நமக்கு கொடுக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவும் சொல்கிறாங்க. மீனா சொன்ன விஷயத்தை கேட்டோடனே செந்திலுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு கேட்க, நான் எதுக்குங்க இந்த விஷயத்தில் போய் சொல்ல போகிறேன், உங்களை இந்த குடும்பத்துலேருந்து பிரிக்கணும்னு ஒருத்தவங்க பிளான் பண்ணுறாங்க, ஆனால் அது தெரியாமல் குவார்ட்டர்ஸ் போகணும் குவார்ட்டர்ஸ் போகணும்னு சொல்கிறீங்க, சரி அங்கே போனால் மட்டும் எப்படி சந்தோஷமாக இருப்பீங்க? இந்த வேலையெல்லாம் நினச்சிட்டு நீங்கள் சந்தோஷப்படுறதெல்லாம் எனக்கு சரியாக தான் தோணுது, ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இது பணம் கொடுத்து வாங்கப்பட்ட வேலை. ஒருவேளை இந்த பணம் கொடுத்து வேலை வாங்கினதுனால உங்கள் வேலைக்கு பின்னாடி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, மீனாவை அதிர்ந்து போய் பார்க்குறாங்க. கூட்டு குடும்பமாக ஒன்றா வாழ்றதுல இருக்க சந்தோஷம் வேறு எதுலையுமே இல்லை. ஆமாம், எதுக்குமே செலவு பண்ணாத நீங்கள் தனியாக குவார்ட்டர்ஸ் போனால் மட்டும் அங்கே எனக்காகவோ இல்லை மற்ற விஷயங்களுக்காகவோ செலவு பண்ணிட போறீங்களா என்ன அப்படின்னு மீனாவும் கேட்குறாங்க.
மீனா சொன்ன விஷயத்தை கேட்ட உடனேயே அதுக்கு செந்தில் எதுவுமே பேச முடியாமல் நிற்க, இன்னைக்கு உங்களுக்கு உடம்புக்கு முடியலனாலும் கூட கூட இருந்து பார்த்து கவனிச்சுக்கிறது நானா இல்லை உங்கள் அம்மாவான்னு கேட்டால் உங்கள் அம்மா தாங்க, அத்தை தான் இங்கே கூட இருந்து உங்களை கவனிச்சுக்கிறாங்க. நான் ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு ஆஃபீஸ் வேலையை மட்டுமே தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இது எதுவுமே புரியாமல் ஈஸியாக இந்த குடும்பத்தை தூக்கி எறிஞ்சிட்டு தனியாக குவார்ட்டர்ஸ் போகலான்னு சொல்கிறீங்க. இத்தனை வருஷமாக உங்களை பார்த்துக்கிட்ட இவங்க உங்களுக்கு இன்னைக்கு கெட்டவங்களா தெரியாங்களா? உங்களுக்குன்னு ஒரு சுயமாக வேலையும் வந்ததும் கையில் பணமும் வந்ததுக்கு பிறகு அப்போ வாங்கி கொடுத்த வேலை நிரந்தரமான வேலையான்றதுலேயே எனக்கு சந்தேகமாக இருக்குது. அது தெரியாமல் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு இந்த வீட்டில் இருக்க எல்லாரையும் கேலியும் கிண்டலுமா நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இனிமேலாவது மற்றவங்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுட்டு கூட இருக்கவங்களையே சந்தேகப்படுறது, அவங்களே அசிங்கப்படுத்துறது, அவங்க கஷ்டத்தில் சந்தோஷப்படுறது, இது எதுவுமே உங்ககிட்ட எனக்கு பிடிக்கல. முதல்ல நான் உங்களை காதலிச்சதும் கல்யாணம் பண்ணதுக்குமான காரணம் எல்லாரும் ஒரே குடும்பமாக ஒன்றா இருக்கிறீங்க அப்படின்றதுக்காக தான். கூட யாருமே இல்லாமல் வளர்ந்தனா இன்னைக்கு இவ்வளோ பெரிய சொந்தம் கிடைச்சதே நினச்சி சந்தோஷப்பட்டேன். அதுக்காக மட்டும்தான் நான் உங்களை காதலிக்கவும் ஆரம்பித்தேன். ஆனால் இப்போ என்னடானா இப்போ தனியாக போகணும்னு சொல்லிட்டு என்னை தனியாக கூப்பிட்டா நான் வந்துடுவேனா? உண்மையிலேயே அது ஆஃபீஸ்லேயே கொடுத்த குவார்ட்டர்ஸாக இருந்தாலும் சத்தியமாக அதை நான் ஏற்றுக்க போகிறதே இல்லை. அந்த குவார்ட்டர்ஸ் வேணான்னு சொல்கிறதுக்காக தான் போனேன். ஆனால் அது எங்கள் அப்பா கூட ஏற்பாடு பண்ணதுன்னு எனக்கு இன்றைக்கி தானே தெரிஞ்சுது அப்படின்னு மீனா கோவத்தோடு பேசிட்டு போக செந்தில் அப்புறம் வீட்டில் இருக்க அத்தனை பேருமே மீனா சொன்ன விஷயத்த வந்து அதிர்ச்சியோடு கேட்டுட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் மீனா மாதிரி ஒரு நல்ல பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளாக கிடைக்க நம்ம எல்லாருமே கொடுத்து வச்சிருக்கணும்னு பழனி சொல்கிறாங்க. கோமதியை பார்த்துட்டு, ஆமாக்கா இங்கே தனக்காக ஒரு வீடு அப்பா தனியாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா எந்த பொண்ணு தான் போகாமல் இருப்பாங்க சொல்லு பார்க்கலாம். ஆனால் மீனா நம்ம எல்லார் கூடயும் இருக்கணும்னு தான் நினச்சிட்டு இருக்கு. ஆனால் செந்திலுக்கு தான் அது புரியவே மாட்டுதுன்னு எங்கள் பழனியை சொல்லிட்டு போக பின்னாடியே சுகன்யாவும் போயிடுறாங்க. எங்கள் பாண்டியனும் நம்ம வீட்டுக்கு வந்த மருமகள் மாதிரி வேற எந்த மருமகளுமே நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா அந்த வகையில் ரொம்ப கொடுத்து வச்சவன். பசங்க என்னை புரிஞ்சுக்கலான்னாலும் ஆனால் இந்த வீட்டுக்கு வந்த மருமகளுங்க என்னை புரிஞ்சுக்கிட்டாங்களே, எனக்கு அதுலேயே நான் ரொம்ப நாள் வாழ்ந்த திருப்தி சந்தோஷம் கிடைக்கிது கோமதி அப்படின்னு சொல்லிட்டு போக இங்கே மனசு உடஞ்சி நிற்கிறாங்க செந்திலும். இவங்கிட்டலாம் இனி பேசவும் முடியாது, பேசி புரிய வைக்கவும் முடியாதுன்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப கோவமாக கிளம்பி போயிடுறாங்க. அப்போ அங்கே நின்றுக்கிட்டு இருக்க எங்கள் கதிரும் பக்கத்தில் வராங்க, சரவணன் வராங்க. அண்ணன் இருந்தாலும் நீ கொஞ்சம் ஓவராக தானே பேசிட்டேன்னு சொல்லும்போது அதுக்கு எங்கள் செந்தில் எதுவுமே பேச முடியாமல் நின்றுட்டு இருக்கவும் செய்கிறாங்க. செந்தில் அவமானப்படுறது மட்டும்தான் மிச்சம். மீனா சொன்ன மாதிரி அவங்க கண்டிப்பாக ஒரு நாள் வேலையிழந்து நிற்க தான் போகிறாங்க. அவங்க அப்பா பண்ண வேலையால் கண்டிப்பாக திரும்பவும் அதே கடைக்கு போனாலும் பாண்டியன் முன்ன மாதிரி நடத்த போகிறதும் கிடையாது. படித்து எக்ஸாம் எழுதி படித்து நல்ல வேலை வாங்குடான்னு பாண்டியன் சொல்லத்தான் போகிறாங்க. அதுக்கு பிறகுதான் எங்கள் பாண்டியனை பற்றி எங்கள் செந்திலும் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நேரமும் வரும்.